ஓம் சாந்தி. பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, இது அதிசயமான சத்சங்கமாகும். இங்கு உங்களுக்கு உயிருடன் இருந்தே இறப்பது கற்பிக்கப்படுகிறது. உயிருடன் இருந்தே இறப்பவர்களே அன்னப்பறவை ஆகிறார்கள். பாபா என்ன கூறுகிறார்? இங்கு உங்களுக்கு உயிருடன் இருந்தே இறப்பது கற்பிக்கப்படுகிறது. உயிருடன் இருந்தே இறப்பவர்களே அன்னப்பறவை ஆகிறார்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது என்ன ஒரு கவலை இருக்கிறது? பதில்: நாம் விநாசத்திற்கு முன்பாக சம்பூர்ணம் ஆக வேண்டும், சம்பன்னம் ஆக வேண்டும், முழுமையாக வேண்டும். எந்த குழந்தைகள் ஞானம் மற்றும் யோகத்தில் வலுவானவர்களாக ஆகிக்கொண்டே செல்கிறார்களோ அவர்களுக்கு மனிதனை தேவதையாக்குவது மனதிற்கினிய பழக்கமாகி கொண்டே போகிறது. அவர்களால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. ஜின் பூதம் போல ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சேவையிடம் கூடவே தங்களையும் சம்பன்னமாக ஆக்கும் பணியில் இருப்பார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாக்கள் அனைவரும் சாக்காரத்தில், அதாவது உடலில் வசிப்பது இருக்கிறார்கள். மேலும் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் நீங்கள் ஆவீர்கள். ஏனென்றால் தத்து எடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். இவர்கள் சகோதர சகோதரர்களாக சகோதர சகோதரிகளாக ஆகிறார்கள் என்று உங்களை எல்லோரும் கூறுகிறார்கள். உண்மையில் ஆத்மாக்களாகிய நீங்கள் சகோதர சகோதரர்கள் ஆவீர்கள், சகோதரி கிடையாது. சகோதரர் சகோதரர்கள் ஆவீர்கள் என்று குழந்தை குழந்தைகளுக்கு தந்தை இப்போது புரிய வைக்கிறார். இப்போது புதிய சிருஷ்டி உருவாகி கொண்டிருக்கிறது, படைப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே முதன் முதலில் பிராமணர்கள் குடி குடுமி வேண்டும். நீங்கள் சூத்திரர்களாக இருந்தீர்கள், இப்போது டிரான்ஸ்ஃபர் ஆகி மாற்றமாகி உள்ளீர்கள். பிராமணர்களுக்கு கூட அவசியம் வேண்டும். பிரஜாபிதா பிரம்மாவின் பெயரோ பிரசித்தமானது. இங்கு இந்த கணக்குப்படி குழந்தைகளாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் ஆகிறோம். யாரெல்லாம் தங்களை பிரம்மா குமார் குமா பிரம்மா குமாரி என்று அழைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அவசியம் சகோதர சகோதரி ஆகிறார்கள். எல்லோருமே பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் ஆவார்கள். எனவே அவசியம் சகோதர சகோதரிகளாக இருக்க வேண்டும். இதை அறியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அறியாதவர்களும் எங்கு இருக்கிறார்கள். பின்னர் குருட்டு நம்பிக்கை உடையவர்களும் இருக்கிறார்கள். யாருக்கு பூஜை செய்கிறார்களோ இவர் இன்னார் என்று நம்பிக்கை கொள்கிறார்களோ பின் அவர் பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறார்கள். லக்ஷ்மி நாராயணனுக்கு பூஜை செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் எப்போது வந்தார்கள், எப்படி வந்தார்கள், பிறகு எங்கே சென்றார்கள், எதுவுமே தெரியாமல் இருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதனும் நேர் நேரு போன்றவர்களை அறிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சரித்திரம் பூகோளம் பற்றி கூட எல்லோரும் தெரிந்திருப்பார்கள். வாழ்க்கை சரித்திரம் பற்றி அறியாமல் உள்ளார்கள் என்றால் பின் அவர்களால் என்ன பயன்? பூஜை செய்கிறார்கள், ஆனால் அவர்களது வாழ்க்கை சரித்திரத்தை அறியாமல் இருக்கிறார்கள். மனிதர்களின் வாழ்க்கை சரித்திரத்தையோ அறிந்து உள்ளார்கள், ஆனால் யாரெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்து சென்று உள்ளார்களோ அவர்கள் ஒருவருடைய வாழ்க்கை சரித்திரம் பற்றி கூட அறியாமல் இருக்கிறார்கள்.
சிவனுக்கு எத்தனை ஏராளமான பூஜாரிகள் இருக்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். பிறகு அவர் அவர் கல்லிலும் மண்ணிலும் முள்ளிலும் இருக்கிறார் என்று கூறிவிட்டார்கள். அணு அணுவிலும் உள்ளார் என்று வாயால் கூறிவிடுகிறார்கள். இது என்ன வாழ்க்கை? இது வாழ்க்கை சரித்திரமாக ஆகுமா? இதுவோ அறிவுபூர்வமான விஷயமாகவில்லை. தங்களை கூட பதீத்தமானவர் என்று கூறுகிறார்கள். பதீத்த நிலை என்ற வார்த்தை எப்படி எவ்வளவு பொருத்தமானது? பதீத்த நிலை என்றால் விகாரி. நாங்கள் பிரம்மா குமார் கும் பிரம்மா குமாரிகள் என்று ஏன் அழைக்கிறோம் அழைக்கப்படுகிறோம் என்பதை நீங்கள் புரிய வைக்கலாம். ஏனென்றால் பிரம்மாவின் குழந்தைகளாகவும் மற்றும் தத்து எடுக்கப்பட்டவர்களாகவும் நாம் சுக குக வம்சாவளி அல்ல, முக வம்சாவளி ஆவோம். பிராமணர் பிராமணிகளும் சகோதர சகோதரிகள் ஆகிறார்கள் அல்லவா? எனவே அவர்களுக்கிடையே கிரிமினல் ஐ குற்றப்பார்வை இருக்க முடியாது. மோசமான சிந்தனைகளில் முக்கிய முக்கியமானதே காமத்தினுடையதாகும். நாங்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், சகோதர சகோதரிகள் ஆகிறோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நாம் அனைவருமே சிவபாபாவின் குழந்தைகள் என்று சகோதர சகோதரர்கள் ஆவோம் என்று நீங்களும் கூறு புரிந்து உள்ளீர்கள். இதுவும் உறுதியாக உள்ளது. உலகத்திற்கு எதுவுமே தெரியாது, வெறுமனே அவ்வாறு கூறிவிடுகிறார்கள். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை அவர் ஒருவர் ஆவார் என்று நீங்கள் புரிய வைக்கலாம். அவரை எல்லோரும் அழைக்கிறார்கள். நீங்கள் படமும் காண்பித்து உள்ளீர்கள். பெரிய பெரிய தர்மத்தினர் கூட இந்த நிராகார தந்தையை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர் நிராகார ஆத்மாக்களின் தந்தை ஆவார். மேலும் பின் சாக்காரத்தில் அனைவரின் தந்தை பிரஜாபிதா பிரம்மாவாக ஆவார். அவர் மூலமாக தான் பின் விருத்தி அடைந்து கொண்டே போகிறது. மரம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. பல்வேறு தர்மங்களில் வந்து கொண்டே செல்கிறார்கள். ஆத்மாவோ இந்த சரீரத்திலிருந்து தனிப்பட்டதாகும். சரீரத்தை பார்த்து இவர் அமெரிக்கர் என் இவர் இன்னார் என்கிறார்கள். ஆத்மாவிற்கோ அவ்வாறு கூறப்பட கூறப்படுவது கிடையாது. ஆத்மாக்கள் எல்லோரும் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். அங்கிருந்து பாகத்தின் அடிக்கே இந்த பூமியில் வந்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த எந்த ஒரு தர்மத்தினருக்கும் இதை நீங்கள் கூறுங்கள். மறுபிரிவை எல்லோரும் எடுக்கிறார்கள். மேலும் மேலிருந்தும் புது ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே தந்தை புரிய வைக்கிறார், நீங்களும் மனிதர்கள் ஆவீர்கள். மனிதர்களுக்கு தான் இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது, இதன் படைப்பு கர்த்தா யார், இந்த சிருஷ்டி சக்கரம் சுற்றுவதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்கிறது என்று இந்த படைப்பின் முதல் இடை கடை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இதை நீங்கள் தான் அறிந்து உள்ளீர்கள். தேவதைகள் அறிந்திருக்கவில்லை. மனிதர்கள் தான் அறிந்து பிறகு தேவதையாகிறார்கள். மனிதனை தேவதையாக ஆக்குபவர் தந்தை ஒருவர் ஆவார். தந்தை தன்னுடைய மற்றும் படைப்பினுடைய அறிமுகத்தை தானே தருகிறார். நாம் விதை ரூப தந்தையின் விதை ரூப குழந்தைகள் ஆவோம். நாம் பீஜ ரூப தந்தையின் பீஜ ரூப குழந்தைகள் ஆவோம் என்பதை நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். எப்படி தந்தை இந்த கீழ தலைகீழான விருட்சத்தை கல்ப விருட்சத்தை பற்றி அறிந்துள்ளார், அதுபோல நாமும் அறிந்துள்ளோம். மனிதர்கள் மனிதர்களுக்கு ஒருபோதும் இதை புரிய வைக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு தந்தை புரிய வைத்திருக்கிறார்.
நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள் ஆகாதவரை இங்கு வர முடியாது. நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள் ஆகாதவரை இங்கு வர முடியாது. முழுமையான கோர்ஸ் பாடமுறை பெற்று பெற்று புரியாதவரை நீங்கள் பிராமணர்களின் சபையில் எவ்வாறு அமர முடியும்? இதற்கு இந்திர சபை என்றும் கூறுகிறார்கள். இந்திரன் ஒன்றும் அந்த தண்ணீரின் மழை பொழிவது கிடையாது. இந்திர சபை என்று கூறப்படுகிறது. ஃபரிகள், அதாவது தேவ மங்கைகள், ஃபரிஸ்தாக்கள் கூட நீங்கள் ஆக வேண்டும். அநேக விதமான தேவலோக பெண்கள் பாடப்பட்டுள்ளார்கள். ஒரு சில குழந்தைகள் நல்ல அழகானவர்களாக இருக்கும்போது இவர்களோ ஃபரிகள் போல தெரிகிறார்கள், ஃபரிஸ்தாக்கள் போல இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். பவுடர் ஆகியவை போட்டு அழகானவர்களாக ஆக்கிவிடுகிறார்கள். சத்தியுகத்தில் நீங்கள் ஃபரிகளாக தேவதைகளாக ஆகிறீர்கள். இப்போது நீங்கள் ஞானக்கடலின் ஞான ஸ்நானம் செய்வதால் ஃபரிஸ்தாக்கள் தேவ தேவதைகள் ஆகி ஆகி கொண்டு விடுகிறீர்கள். எப்படி இருந்த நீங்கள் எப்படி ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளீர்கள். யார் ஒன்றுமே தூய்மையான தந்தையோ, யார் என்றுமே தூய்மையான தந்தையோ, என்றுமே மிகவும் அழகானவராக இருக்கிறாரோ அந்த ஆத்மா உங்களை அதுபோல ஆக்குவதற்கான கருமையான தூய்மையற்ற உடலில் பிரவேசம் செய்கிறார். இப்போது வெண்மையானவராக, அதாவது தூய்மையானவராக ஆக்குவது யார் என்று நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். பாபா தானே ஆக்க முடியும். சிருஷ்டியின் சக்கரமோ சுற்றி கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் வெண்மையாக தூய்மையானவராக ஆக வேண்டியுள்ளது. படிப்பிக்கக்கூடிய ஞானக்கடல் ஒரே ஒரு தந்தையாவார். ஞானத்தின் கடல் அன்பின் கடல் ஆவார். அந்த தந்தைக்கு பாடப்படும் மகிமை லௌகிக்க தந்தைக்கு இருக்க முடியுமா என்ன? எல்லையில்லாத தந்தைக்கு தான் மகிமை உள்ளது. எங்களை வந்து இது போல மகிமை உடையவர்களாக ஆக்குங்கள் என்று அவரைதான் எல்லோரும் அழைக்கிறார்கள். இப்போது நீங்கள் வரிசைக்கிரமமான முயற்சிக்கு ஏற்ப ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். படிப்பில் எல்லோரும் ஒரே ரசனையோடு உடையவர்களாக இருக்க முடியாது. இரவு பகலுக்கான வித்தியாசம் உண்டாகிறது. உங்களிடம் கூட நிறைய பேர் வருவார்கள். பிராமணராக அவசியம் ஆக வேண்டும். பிறகு ஒரு சிலர் நல்ல முறையில் படிப்பார்கள், ஒரு சிலர் குறைவாக படிப்பார்கள். யார் படிப்பில் எல்லோரையும் விட நன்றாக இருப்பார்களோ அவர்களால் மற்றவர்களுக்கும் கற்பிக்க முடியும். இத்தனை கல்லூரிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த கல்லூரியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை பற்றிய ஞானம் கிடைக்கிறது என்று யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளும் வகையில் அப்பேற்பட்ட கல்லூரியில் அமைய கல்லூரியை அமையுங்கள் என்று பாபாவும் கூறுகிறார். தந்தை பாரதத்தில் தான் வருகிறார். எனவே பாரதத்தில் தான் கல்லூரிகள் திறந்து கொண்டே இருக்கிறது. பாரதத்தில் தான் இந்த ஆன்மீக கல்லூரிகள் திறந்து கொண்டே இருக்கிறது. இனி போக போக வெளிநாட்டில் கூட ஆன்மீக கல்லூரிகள் திறந்து கொண்டே போகும். நிறைய கல்லூரிகள், அதாவது நிறைய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள் கூட வேண்டுமல்லவா? இங்கு நிறைய பேர் வந்து படிப்பார்கள். பின் படிப்பு முடிந்தவுடனே தேவி தேவதா தர்மத்தில் எல்லோரும் டிரான்ஸ்ஃபர் மாற்றமாகி கொண்டு விடுவார்கள். அதாவது மனிதர்களிருந்து தேவதையாக ஆகிவிடுவார்கள். நீங்கள் மனிதர்களிலிருந்து தேவதை ஆகிறீர்கள்.
என்பது உறுதிதானே? மனிதனிடமிருந்து தேவதையாக என்ற பாடலும் இருக்கிறது அல்லவா? இங்கு இது இருப்பது மனிதர்களின் உலகமாகும். அதுவோ தேவதைகள் சத்தியுகமோ தேவதைகளின் உலகமாகும். தேவதைகள் மற்றும் மனிதர்களுக்கிடையில் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கிறது. பகலில் இருப்பவர்கள் தேவதைகள் ஆவார்கள், இரவில் இருப்பவர்கள் மனிதர்கள் ஆவார்கள், அசுர மனிதர்கள் ஆவார்கள். எல்லோருமே பக்தர்களே. பக்தர்கள் பூசா பூசாரி ஆவார்கள். இப்பொழுது நீங்கள் பூஜாரியில் இருந்து பூஜிக்கத்தக்க நிலையில் அடைகிறீர்கள். சத்தியுகத்தில் சாஸ்திரங்கள், பக்தி ஆகியவற்றின் பெயர் இருக்க முடியாது. அங்கு எல்லோரும் தேவதைகளாக இருப்பார்கள். மனிதர்களாக இருப்பவர்கள் பக்தர்கள். மனிதர்கள்தான் பிறகு தேவதையாக ஆகிறார்கள். அது தெய்வீக உலகம். இதற்கு அசுர உலகம் என்றும் கூறப்படுகிறது. ராமராஜ்யம் மற்றும் ராவணராஜ்யம் இரண்டு இருக்கிறது அல்லவா? ராவணராஜ்யம் என்று எதற்கு கூறப்படுகிறது என்பது இதற்கு முன்பு உங்கள் புத்தியில் இருந்ததா என்ன? ராவணன் எப்போது வந்தான்? எதுவுமே தெரியாமல் இருந்தது. இலங்கை சமுத்திரத்தில் மூழ்கிவிட்டது என்று கூறுகிறார்கள். இலங்கை சமுத்திரத்தில் மூழ்கிவிட்டது என்று கூறுகிறார்கள். இதுபோல துவார்கையும் கூறுகிறார்கள். இந்த முழு இலங்கையே மூழ்கப் போகிறது. முழு உலகம் கூட எல்லையில்லாத இலங்கை போல இது ஆகிவிட்டது என்பதை இப்போது நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். இவை எல்லாமே மூழ்கி போய்விடும். தண்ணீர் வந்துவிடும். மற்றபடி சொர்க்கம் மூழ்கிவிடுமா என்ன? எவ்வளவு ஏராளமான செல்வம் இருந்தது. ஒரே ஒரு சோமநாத் கோயிலை மு முகமதியர்கள் எவ்வளவு கொள்ளையடித்தார்கள் என்பதை தந்தை புரிய வைக்கிறார். இப்போது பாருங்கள், எல்லாமே எதுவுமே இல்லை. பாரதத்தில் எவ்வளவு ஏராளமான செல்வங்கள் இருந்தன. பாரதத்திற்கு தான் சொர்க்கம் என்று கூறப்பட்டது. இப்போது சொர்க்கம் என்று கூறுவார்களா? இப்போதோ நரகம் என்று கூறப்படுகிறது. மீண்டும் சொர்க்கம் உருவாகும். சொர்க்கத்தை யார் உருவாக்குகிறார்கள், நரகத்தை யார் அமைக்கிறார்கள் என்பதையும் இப்போது நீங்கள் அறிந்துவிட்டீர்கள். ராவண ராஜ்யம் எவ்வளவு காலம் நடக்கிறது என்பதையும் கூறியுள்ளார். ராவண ராஜ்யத்தில் எவ்வளவு ஏராளமான தர்மங்கள் ஆகிவிட்டன என்று நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ராமராஜ்யத்திலோ சூரிய வம்சத்தினர், சந்திர வம்சத்தினர் மட்டுமே இருப்பார்கள். இப்போது நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த படிப்பு வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. அவர்கள் இருப்பதே இந்த அசுர ராவண ராஜ்யத்தில். ராமராஜ்யம் என்பது சத்தியுகத்தில் இருக்கும். நான் உங்களை தகுதி உடையவனாக ஆக்குகிறேன் என்று தந்தை கூறுகிறார். பிறகு நீங்கள் தகுதியற்றவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். தகுதியற்றவர் என்று ஏன் கூறுகிறார்கள்? ஏனென்றால் பதீத்த மாணவர்களாக பதீத்தமானவர்களாக ஆகிவிடும் போது அவர்களை தகுதியற்றவர் என்று கூறப்படுகிறது. தேவதைகளின் தகுதியின் மகிமை மற்றும் தங்களுடைய தகுதியற்ற நிலைமையும் மகிமைப்படப்படுகிறார்கள்.
நீங்கள் பூஜிக்கத்தக்கவர்களாக இருக்கும்போது புதிய உலகம் இருந்தது என்று தந்தை புரிய வைக்கிறார். மிகவும் குறைவான மனிதர்கள் சத்தியுகத்தில் இருந்தார்கள். முழு உலகத்திற்கு நீங்கள் தான் அதிபதியாக இருந்தீர்கள். இப்போது உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். சகோதரன் சகோதரியாக ஆகிறீர்கள் அல்லவா? இவர்கள் வீட்டை பிளவுபடுத்துகிறார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். லௌகிக்கத்தில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள். அவர்களே பின் வந்து இந்த கல்வியை பெறுகிறார்கள். இங்கே வந்த பிறகு ஞானமும் மிகவும் நன்றாக உள்ளது என்று புரிந்து கொள்கிறார்கள். அர்த்தத்தை தெரிந்து கொள்கிறார்கள். சகோதர சகோதரி அல்லாது தூய்மை எங்கிருந்து வரும்? எல்லாமே தூய்மையை பொறுத்ததாக உள்ளது. தந்தை வருவது கூட மிகவும் கீழே விழுந்திருக்கும் தேசமான மகத தேசத்தில் ஆகும். இந்த நாடு நம்முடைய பாரத தேசம் மகத தேசமாகும். மிகவும் பதீதமாக தூய்மையற்றதாக இருக்கிறார்கள். உணவு பழக்கங்கள் கூட அசுத்தமாகிவிட்டது. நான் அநேக பிறவிகளின் கடைசி பிறவி சரீரத்தில் பிறவியில், அதாவது பாபா என்ன கூறுகிறார் பாருங்கள், நான் அநேக பிறவிகளின் கடைசி பிறவியில் கடைசி சரீரத்தில் தான் பிரவேசம் செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். இவரே எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறார். யார்? Brahma Baba. Last so first, first so last. கடைசியில் வந்தவரே முதலில் வருவார், முதலில் வந்தவரே கடைசியில் வருவார், பின் முதலில் வந்தவரே கடைசியில் வருவார். உதாரணமும் ஒருவருடையதாக தான் இருக்கிறது. உங்களுடைய பரம்பரை அமைய வேண்டியிருக்கிறது. எந்த அளவு நல்ல முறையில் புரிந்து கொண்டு செல்வார்களோ பின் உங்களிடத்தில் நிறைய பேர் வருவார்கள். இப்போது இது மிக சிறிய செடியாக இருக்கிறது, சாம்பிளிங்காக இருக்கிறது. புயல்கள் கூட நிறைய ஏற்படுகிறது. சத்தியுகத்தில் புயல்கள் விஷயமே இருக்காது. மேலிருந்து புது புது ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இங்கு புயல்கள் ஏற்பட்ட உடனேயே விழுந்து விடுகிறார்கள். அங்கோ மாயையின் புயல்கள் இருப்பதே கிடையாது. இங்கோ அமர்ந்தபடியே இறந்து விடுகிறார்கள். மேலும் உங்களுடைய யுத்தம் மாயனுடன் இருக்கிறது. எனவே அதுவும் தொல்லை செய்கிறது. சத்தியுகத்தில் இது இருக்காது. மற்ற எந்த தர்மத்திலும் இது போன்ற விஷயங்கள் கூறப்படுவது கிடையாது. ராவண ராஜ்யம் மற்றும் ராமராஜ்யம் பற்றி வேறு யாரும் புரிந்து கொள்வதும் கிடையாது, தெரிந்து கொள்வதும் கிடையாது. சத் சங்கங்களுக்கு செல்கிறார்கள் என்றாலும் கூட அங்கு இறப்பது வாழ்வது பற்றிய விஷயம் கற்பிக்க கற்பிக்கப்படுவது கிடையாது. இங்கோ குழந்தைகள் தத்து எடுக்கப்படுகிறார்கள். நாங்கள் சிவபாபாவின் குழந்தை குழந்தை அதாவது சிவபாபாவின் குழந்தைகள் ஆவோம் என்று உணர்ந்து உள்ளீர்கள். அனைவரிடமிருந்து ஆசி பெறுகிறோம் என்கிற என்கிறார்கள். ஆசி எடுக்க எடுக்க பின் விழுந்து விடுகிறார்கள் என்றால் ஆசியை முடிந்து போய்விடும். அன்னத்திலிருந்து மாறி கொக்காக மாறிவிடுகிறார்கள். பிறகும் தந்தை கருணை உள்ளம் உடையவர், அதனால் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். ஒரு சிலர் மீண்டும் ஏறிவிடுகிறார்கள். யார் நிலையாக ஸ்திரமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மகாவீர் அனுமான் என்கிறார்கள்.
நீங்கள் மகாவீர் மகாவீராங்கனை ஆவீர்கள். வரிசைக்கிரமமாகவோ இருக்கவே இருக்கிறார்கள். எல்லோரையும் விட பயில்வானுக்கு மகாவீர் என்று கூறப்படுகிறது. ஆதி தேவனுக்கும் கூட மகாவீர் என்று கூறப்படுகிறது. அவர் மூலமாக தான் இந்த மகாவீரர்கள் உருவாகிறார்கள், பிறக்கிறார்கள். பின்னர் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறார்கள். வரிசை கிரமப்படி புருஷார்த்தத்தின் அடிப்படையில் அவருடைய புருஷார்த்தத்திற்கு ஏற்ப முயற்சிக்கு ஏற்ப ராவணன் மீது வெற்றி அடைவதற்காக முழு புருஷார்த்தம் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ராவணன் என்பது ஐந்து விகாரங்களுடையதாகும். இதுவோ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இப்போது உங்களது புத்தியின் பூட்டை தந்தை திறந்திருக்கிறார். பிறகு பூட்டு ஒரே அடியாக பூட்டப்பட்டுவிடும். இங்கும் அவ்வாறே யாருடைய பூட்டு திறந்திருக்கிறதோ அவர்கள் போய் சேவை செய்கிறார்கள். தந்தை கூறுகிறார், போய் சேவை செய்யுங்கள், சாக்கடையில் விழுந்திருப்பவர்களை வெளியேற்றுங்கள். அப்படி என்று நீங்களும் சாக்கடையில் விழுந்து விடுவது கிடையாது. நீங்கள் வெளியே வந்து மற்றவர்களையும் வெளியேற்றுங்கள். விஷ வைதரணிய நதியில் அளவற்ற துக்கம் உள்ளது. இப்போது அளவற்ற சுகங்களில் செல்ல வேண்டும். யார் அளவற்ற சுகம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மகிமை பாடப்படுகிறது. துக்கம் கொடுக்கும் ராவணனுக்கு மகிமை ஆகுமா என்ன? ராவணனுக்கு அரக்கன் என்று கூறப்படுகிறது. நீங்கள் ராவண ராஜ்யத்தில் இருந்தீர்கள். இப்போது அளவற்ற சுகத்தை பெறுவதற்காக நீங்கள் இங்கு வந்து உள்ளீர்கள் என்று தந்தை கூறுகிறார். உங்களுக்கு எவ்வளவு அளவற்ற சுகம் கிடைக்கிறது, எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும், மேலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பதவியோ வரிசைக்கிரமாக இருக்கும். ஒவ்வொரு நடிகருடைய பதவியும் தனித்தனி தனித்தன்மையுடையதாக இருக்கிறது. எல்லோருக்குள்ளும் இறைவனும் இருக்க முடியாது. தந்தை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கிறார். நீங்கள் தந்தை பற்றிய படைப்பின் முதல் இடை கடை பற்றிய வரிசைக்கிரமாக முயற்சிக்கேற்ப அறிந்து கொண்டு விடுவீர்கள். படிப்பில் வரிசைக்கிரமாக தான் மதிப்பெண்கள் இருக்கும். இது எல்லையில்லாத படிப்பாகும். இதில் குழந்தைகள் மிகவும் கவனம் கொள்ள வேண்டும். படிப்பை ஒரு நாளும் தவறவிடக்கூடாது. நாம் மாணவர்களாவோம். காட்ஃபாதர்லி ஸ்டூடெண்ட். இறை தந்தை படிப்பிக்கிறார். அந்த போதை குழந்தைகளுக்கு ஏறி இருக்க வேண்டும். பகவான் வாட்ச். பகவான் கூறுகிறார். அவருடைய பெயரை மாற்றி கிருஷ்ணனுடைய பெயரை போட்டு விட்டார்கள். அவ்வளவே. தவறாக கிருஷ்ண பகவான் வாட்ச் என்று நினைத்து கொண்டு விட்டார்கள். ஏனென்றால் கிருஷ்ணர் நெக்ஸ்ட் டு காட், இறைவனுக்கு அடுத்தவர் கிருஷ்ணர் ஆவார். தந்தை ஸ்தாபனை செய்யும் சொர்க்கத்தில் முதல் நம்பர் இவர் வருகிறார். அதனால் இவர் பெயரை போட்டுவிட்டார்கள். இந்த ஞானம் இப்போது உங்களுக்கு கிடைத்துள்ளது. வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப தங்களுக்கும் நன்மை செய்கிறார்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சேவையின்றி ஒருபோதும் சுகம் ஏற்படாது. குழந்தைகளாகிய நீங்கள் யோகம் மற்றும் ஞானத்தில் வலிமை உடையவர்களாக ஆகிறீர்கள் என்றால் ஜின் பூதம் போல இடைவிடாமல் நீங்கள் சேவையில் ஈடுபட்டு விடுவீர்கள். மனிதனை தேவதையாக ஆக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். இறப்பதற்கு முன்னதாகவே தேர்ச்சி அடைய வேண்டும்.
சேவையும் நிறைய செய்ய வேண்டும். பின்னாலோ சண்டை மூண்டுவிடும், இயற்கை சீற்றங்கள் ஏற்படும், விநாசம் உருவாகும். இயற்கை சீற்றங்கள் கூட உருவாகி விநாசங்கள் உருவாகிவிடும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், லாஸ்ட் சோ ஃபஸ்ட், கடைசியிலிருந்து முதலில் செல்வதற்காக மகாவீராகி புருஷார்த்தம் செய்ய வேண்டும். மாயையின் புயல்களில் ஆடி போகக்கூடாது. தந்தைக்கு சமமாக கருணை உள்ளமுடையவராக ஆகி மனிதர்களின் புத்தியின் பூட்டை திறப்பதற்கான சேவை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஞானக்கடலில் தினமும் ஞான ஸ்நானம் செய்து ஃபரிஜாதா இளவரசி ஆக வேண்டும். ஒரு நாள் கூட படிப்பை தவறவிடக்கூடாது. பகவானுக்கு நாம் மாணவர்களாக இருக்கிறோம் என்ற இந்த போதையில் இருக்க வேண்டும். வரதானம், கம்பீரமெனும் குணத்தின் மூலம் முழு மதிப்பெண் பெறும் கம்பீரத்தின் தேவி தேவதை ஆகுக. கம்பீரமெனும் குணத்தின் மூலம் முழு மதிப்பெண் பெறும் கம்பீரத்தின் தேவி தேவதை ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். நிகழ்காலத்தில் கம்பீரமேனும் குணம் மிக மிக அவசியமானதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பேசும் பழக்கம் அதிகமாகிவிட்டது. வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறீர்கள். யாரேனும் ஒரு நல்லது செய்து அதை சொல்லிவிட்டால் பாதி முடிந்து விடுகிறது, மீதியே சேமிப்பாகிறது. கம்பீரமானவர்களுக்கு முழுமையும் சேமிப்பாகும். எனவே கம்பீரத்தின் தேவி தேவதைகளானால் தனது முழு மதிப்பெண் சேமிப்பாகும். செய்த செயலில் வர்ணனை செய்வதால் மதிப்பெண் குறைந்து போகிறது. ஸ்லோகன், பிந்து நிலையில் நிலைத்திருப்பதால் இன்னல்களுக்கு ஒரு நொடியில் புள்ளி வைக்க முடியும். பிந்து நிலையில் நிலைத்திருப்பதால் இன்னல்களுக்கு ஒரு நொடியில் புள்ளி வைக்க முடியும். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.